ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தேநீர் வேரறுத்து நிற்கிறேனடி, அத்தியாயம் 61. தேனுஷாவை மெத்தையில் அமர வைத்துவிட்டு தன் கபோர்டை திறந்து முதலுதவி பெட்டியை எடுத்து வந்து பஞ்சை எடுத்து நெற்றியில் இருந்த ரத்தத்தை துடைத்தவன் காயத்தை பார்க்க, நல்ல வேளை ரொம்ப சின்ன காயம், கண்ணாடி சில் போகிற போக்கில் கிழித்து விட்டது, குத்தவெல்லாம் இல்லை. எனவே மெல்ல ஒரு ஆயின்மெண்ட்டை எடுத்து போட்டான். மாமா, உங்கள் கையில் ரத்தம் என்று தேனுஷா சொல்ல அவளை முறைத்து பார்த்தவன் தன் காயத்தை பார்த்தான். புறங்கையில் சின்ன கண்ணாடி பீஸ் குத்தி இருந்தது. அதை மெல்ல எடுத்தான். நல்ல வேளை ஆழமா இல்லை, மேலாத்தான் குத்தி இருக்கு. அதை துடைத்து மருந்து போட்டுவிட்டு, போடி உன் அறைக்கு என்றான் கோபமாக. அவளுக்கு பயம்தான். ஏனென்றால் அவளை பிடிக்காமல் திருமணம் செய்து இருந்தாலும் கூட ஒரு முறை கூட அவளிடம் அவன் இப்படி கோபத்தை காட்டினது இல்லை. உண்மைதான், சஸ்தி கோபக்காரன். அவன் அம்மா தங்கைகளே அவனிடம் எதையும் பட்டன பேசிவிட முடியாது. கோபம் வந்தால் எகிரி விடுவான். போலீஸ் ஸ்டேஷனில் விட்டான் ஒரு அறை. அப்போதும் குருபரன் இடையே தடுத்து விட்டதாலும் வெளியிடம் என்பதாலும் கோபத்தை முழுதாக காட்டவில்லை. இப்போதும் அவள் செய்த தவறுக்காகத்தான் அடித்தானா என்றால் இல்லை. அவனும் அவளை அவள் வட்டத்தை கூட்டை உடைத்து கொண்டு தன்னிடம் வர என்னென்னமோ செய்துவிட்டான். அந்த வட்டத்திற்குள் நின்று கலங்குகிறாள், கண்ணீர் விடுகிறாள். ஆனால் அவனை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்கலை என்ற கோபம்தான் அவனை இப்படி உக்கிரமாக மாற்றியது. மற்றபடி அவன் பண விஷயத்தில் யாரையும் பட்டன நம்ப மாட்டான். 1க்கு 10 முறை தானே சரிபார்த்த பிறகுதான் எதையும் அப்ரூவல் பண்ணுவான். ஈஷாவை தன் வருங்கால மனைவி என்று அறிமுகம் செய்த பிறகு அவள் அவளாக இல்லை. அது அவனுக்கும் புரிந்தது. ஆனால் இன்னும் 2 பேருக்கும் டைவர்ஸ் ஆகலை. கேஸை கிடப்பில் போட்டுவிட்டார் குருபரன். இன்று வரை சட்டப்படி இவள்தான் மனைவி. அப்படி இருக்கும்போது அவளுக்கு கோபம் வர வேண்டாமா? இப்ப வர நான் தான் உங்க மனைவி, எப்படிடா நீ சொல்லலாம் என்று அவன் சட்டையை பிடித்து இருந்தால் அவன் சந்தோஷப்பட்டிருப்பான். ஆனால் இவள் அழுகிறாள். ஒரு வார்த்தை வாயை திறந்து இப்ப கூட சொல்லலை. இவ அம்மா அப்பா கூட இங்கே இல்லை. அவங்களுக்காகவே இவ பயப்படுகிறாள் என்று சொல்லக்கூட முடியலை. அவள் அம்மா அப்பாவை விட்டு தனியே கூட்டி வந்தானே அவன், இத்தனை திட்டம் போட்டான். அப்பவும் இந்த கல்லுளி மங்கி வாயை திறக்கிறாளா பார். என் ஒரு சொட்டு ரத்தம் பார்த்ததும் தான் இவளுக்கு மாமா என்கிறாள். அவளுடைய அந்த மாமா என்ற ஒற்றை வார்த்தை அவனை அப்படியே குளிர வைத்தது. அவளுடைய மாமா என்ற ஒரு அழைப்புக்கு நான் இவ்வளவா ஏங்கி இருந்தேன்? எனக்கே என்னை நம்ப முடியலை. அவன் இப்படி அவளை பற்றி நினைத்திருக்க அவள் மெல்ல அவனுடைய கையை பற்றி அந்த காயத்தை பார்த்தவள் மெல்ல அவன் கையை திருப்பி சிவந்த அந்த உள்ளங்கையில் தன் ஈர இதழ்களை பதிக்க அவன் உடல் சிலிர்த்தது. நான் காயம்பட்டால்தான் இவள் என் பக்கம் வருவாளா?
இது தெரியாமல் 5 வருடம் என்னுடைய 5 வருட இளமை கழிந்து விட்டதே. அவன் அவளை பார்க்க அவள் முகம் வெட்கி தலைகுனிய அவ்வளவுதான். அணை உடைத்த வெள்ளமாய் அவன் அவளை வாரி தனக்குள் சுருட்டி கொண்டான். இத்தனை வருட பிரிவும் ஏக்கமும் அவனை படுத்த அவன் தன்னை அறியாமல் அவளை மிக மிக இறுக்கமாக கட்டிக்கொண்டான். ஆ என்று அவள் அலற அவன் பயந்து போய் என்னடி என்றான் பதட்டமாக. ஷ் என்று அவள் தன் நெஞ்சை தடவ அவன் இன்னும் பயந்து போய் நெஞ்சு வலிக்குதா என்றான். இல்லை, நறுக்குன்னு குத்திருச்சு என்றாள். குத்திருச்சா? எது என்றான் புரியாமல். அது அது என்று அவள் திணறியவள் குச்சி என்றாள். என்னது குச்சியா? என்ன குச்சி என்று அவன் கூர்மையாக கேட்க அவள் பேந்த பேந்த விழித்தாள். அப்பவே ஏதோ என்று அவனுக்கு தோன்ற, கனி, அந்த குச்சியை நீ இப்ப காட்டணும் என்றான். அது எப்படி என்றவள் பட்டென அவனுக்கு முதுகு காட்டி திரும்பிக் கொண்டாள். அவன் முகத்தில் அப்போதே கள்ள புன்னகை வந்து போனது. காட்ட மாட்டேன்னு திரும்பிக்கிற? இருடி, பூவே அறியாமல் தேனை ருசிக்கும் வண்டு நான், இருடி வர்றேன் என்றவன் அவளை பின்னால் இருந்து கட்டி கொண்டான். குனிந்து அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்து தன் ஈர இதழ்களால் வருடினான். அவள் கண்மூடிக்கொண்டாள். அவள் காது மடல் கடித்து மெல்ல அவள் காதிற்குள் பூ என்று மென் காற்றாய் ஊத அவள் உடலெங்கும் கூசி சிலிர்த்தது. அவள் உடல் நெகிழ்ந்து நிற்க அந்த திருடன் அவள் முன்புற அழகை மெல்ல குனிந்து பார்க்க மார்பு பள்ளத்தில் ஏதோ மஞ்சளாய் தெரிந்தது. சற்று புடைத்தும் தெரிய கேட்டால்தான் இல்லவே இல்லை என்பாள். ஆனால் அவள் மார்புக்குள் அவன் கட்டி அணைத்த போது ஏதோ குத்தியது. அதனால்தான் அவள் கத்தினாள். என்னவா இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு. பிளவுஸில் ஏதாவது பின் குத்தி இருப்பாள் என்றுதான் முதலில் நினைத்தான். ஆனால் அந்த வெகுளியோ குச்சி என்று வாயை விடவும் தான் இவள் ஏதோ தன்னிடம் இருந்து மறைக்கிறாள் என்று புரிந்து கொண்டான். என்னவா இருக்கும் என்ற ஆர்வமும் 5 வருடங்களுக்கு பிறகு தன் மனைவியை தழுவி நிற்கும் அந்த நிமிடங்களும் அவனுக்கு சொர்க்கமாக தெரிந்தது. சஸ்தி திருமணத்திற்கு முன்பே பெண்களை விதவிதமாக அனுபவித்தவன். வெளிநாட்டு வாசம் அவனுக்கு கற்றுக் கொடுத்த இதை இங்கே வந்த பிறகும் அவன் தொடர்ந்தான். ஆனால் தேனுஷா கழுத்தில் தாலி கட்டிய பிறகு அவனுக்கு அப்படி ஒரு எண்ணம் இன்று வரை வந்தது இல்லை. மனைவியின் அன்புக்காகவும் காதலுக்காகவும் ஸ்பரிசத்துக்காகவும் தான் காத்திருந்தானே தவிர வேறு ஒரு பெண்ணை அதன் பிறகு மனதாலும் தொட நினைக்கலை. அவன் ஏகபத்தினி விரதன் இல்லைதான், அதற்காக மனைவிக்கு துரோகம் செய்பவனும் இல்லை. தேனுஷாவை பற்றி அவனுக்கு நன்றாக தெரியும். அவள் அம்மா அப்பாவை எதிர்த்து தன் கூட அவள் வாழ வரமாட்டாள். அதே சமயம் அவள் இன்னொருத்தனையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டாள். அப்ப அவளுக்கு தானும் துரோகம் நினைக்க கூடாது என்பதை விட அந்த எண்ணமே அவனுக்கு இல்லை.
அவளுடன் வாழ்ந்தது சில இரவுகள்தான். ஆனால் மனதோடும் உடலோடும் அவள் வாசமும் பாசமும் ஒட்டி கிடக்கிறதே, என்ன பண்றது? தன் மார்பு மீது அவளை சாத்தி கொண்டவன் மெல்ல அவளின் ஏறி இறங்கும் தொண்டைக்குழியில் முத்தமிட்டு மெல்ல கீழிறங்கியவன் கண்களில் இப்போதும் மஞ்சளா ஏதோ தட்டுப்பட மெல்ல ஒற்றை விரலை அந்த மார்பு பள்ளத்திற்குள் விட்டு எடுக்க வந்ததை பார்த்தவன் இனிதாக அதிர்ந்தான். அதை தன் கையில் தொட்டு பார்த்தவன் சில வினாடிகள் அப்படியே இருக்க கண்மூடி தன்னவனின் மூச்சு காற்றும் இதழ்களும் செய்யும் ஜாலத்தில் திளைத்து இருந்தவள் எந்த அசைவும் இல்லாமல் இருக்க கண்விழித்தாள். விழித்தவள் கண்டது தன் விரல்களில் இருந்ததை ஆர்வத்தோடு பார்த்து இருந்த தன்னவனைத்தான். அச்சோ என்று அவள் பதறி உதடு கடிக்க அவளை ஆழமாக உற்று பார்த்தவன் எதுவும் பேசாமல் தன்னவளை தூக்கி கொண்டு மஞ்சத்திற்கு சென்றான். இதுவரை இருந்த ஏதோ ஒரு தடை தயக்கம் அவனை விட்டு எங்கோ ஓடி போனது. அவளும் பிடிபட்ட மானாய் மருண்டு விழித்தபடி தன்னவனை பார்க்க, பார்வை எதுக்குடி பெண்ணே, மோகமும் தாபமும் முட்டி மோதும் போது என் இளமைக்கு பசியென நீயும் விருந்தென நானும் 5 வருட பசி அவனுக்கு. மனைவியை மஞ்சத்தில் இட்டு இதுவரை இல்லாத உணர்வு இது, இதயத்துக்குள் உண்டாகும் துடிப்பு இது என்று தன் முத்தங்களாலும் மோகத்தாலும் தன்னவளை கட்டி போட்டான். பெண்ணவள் சில நாள் உறவையே பொக்கிஷமாய் நினைத்து பார்த்தவள் இன்று இனிமேல் கிடைக்கவே கிடைக்காதோ என்று இருந்த மன்னவனின் மார்பு சூடும் ஆளுமையும் தனக்கே கிடைக்க தள்ளாடினாள் அந்த தாமரை பூ. பூ இதழ் விரித்து தேன் உறிஞ்சிய அந்த வண்டு தேனின் மயக்கத்தில் தள்ளாடி தள்ளாடி பூவிற்குள் விழுக தேனோடு தேனை ருசித்த வண்டு திரும்ப ரீங்காரமிட்டு பூவின் தேனை உறிஞ்சியது. இத்தனை வருட தவிப்பும் ஏக்கமும் காதலும் மோகமும் பாசமுமாய் அவர்கள் தாம்பத்தியம் தலைவாழை இலையாய் விரிந்து அறுசுவை உணவாய் படைத்து ரசித்து ருசித்து உண்டார்கள். பல வருட பசிக்கு முன் இது குறைவுதான். ஆனாலும் பசி இருந்தால்தானே ருசி தெரியும். விடிய விடிய அவர்கள் கூடி கழித்தார்கள். இப்போது அவனுக்கு அவள் தன் மனைவி, தன் மீது காதலும் அன்பும் கொண்டு தனக்காக காத்திருந்தவள், அவ்வளவுதான். அவளுக்கோ அவன் தன் கணவன். இன்று வரை தன் மீது தீரா காதலும் மோகமுமாய் இருப்பவன். இதை தாண்டி இப்போது அவள் வேறு எதுவும் அவள் நினைவில் இல்லை. அவள் அம்மா, அப்பா, குடும்பம், அவன் குடும்பம் எதுவுமே அவள் நினைவில் இல்லை. காலையில் கிளம்பி டைனிங் டேபிளுக்கு வந்த கௌதம் கேட்ட முதல் கேள்வி, தேனுஷா ராத்திரி உங்க அறைக்கு வந்துட்டாங்களா என்றுதான். இல்லை சார், வரலை என்றாள் வனஜா. சீனிவாசனை கௌதம் பார்க்க, தேனுஷா சின்ன பெண்ணில்லை கௌதம், அவங்க பர்சனல் விஷயத்தில் நாம் தலையிட முடியாது. நாம் வேலை பார்க்க வந்தோம், அதை மட்டும் பார்ப்போம் என்றவர் எதேச்சையா அந்த பெரிய ஹாலின் ஒரு பக்க சுவற்றை பார்க்க சற்று தூரத்தில் இருந்தவர் அருகே போய் பார்த்தவர் அப்படியே நிற்க, என்னாச்சு, ஏன் சார் அங்கே போய் என்னத்தை பார்க்கிறார் என்ற கௌதம் போக மற்றவர்களும் போனார்கள். அங்கே அந்த பெரிய சுவற்றின் ஒரு பகுதியை அடைத்து கொண்டு அந்த போட்டோ இருந்தது. அதில் சஸ்திக்கும் தேனுஷாவும் முகம் கொள்ளா சிரிப்புடன் நின்றிருக்க சஸ்தி அவளை தோளோடு அணைத்து இருந்தான். அதை பார்த்தவர்கள் பார்த்தபடி நிற்க, சார் இங்கே பாருங்க என்று வனஜா சொல்ல திரும்பி பார்த்தார்கள். அது ஓரளவு மீடியம் சைஸ் போட்டோ. அதில் தேனுஷாவும் சஸ்தியும் திருமண கோலத்தில் கழுத்தில் மாலையுடன் நின்றார்கள். அடடா, ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி போல, ஏதோ குடும்ப பிரச்சனை, அதுதான் பிரிந்திருக்கிறார்கள் போல. நேற்று இரவு அவங்க சண்டை முடிந்து விட்டது போல, அதுதான் சார் போட்டோவை இங்கே மாட்டி அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன உறவு அப்படின்னு வாயால் சொல்லாமல் காட்டிவிட்டார் என்றார் சீனிவாசன் புன்னகையுடன். கௌதமிற்கு முகம் தொங்கி போனது. எத்தனை முறை தேனுஷாவை மட்டம் தட்டி பேசியிருக்கிறான், அவரோட அழகுக்கு நீ பொருத்தமில்லை என்று. இங்கே பார்த்தால் அவங்க உண்மையிலேயே கணவன் மனைவி போல. அதானே பார்த்தேன், பொறுப்பான பதவியில் இருக்கும் கலெக்டர் தேனுஷா சஸ்திக் இடையே என்ன நடந்தாலும் கண்டுக்காதீங்க, தேனுஷா உதவி கேட்டா தயங்காமல் செய்யுங்க, எனக்கு உடனே தெரியப்படுத்துங்க என்றார். அவருக்கு முன்பே இதெல்லாம் தெரிந்திருக்கு. சஸ்திக் சார் ஏதோ திட்டம் போட்டுத்தான் தேனுஷாவை இங்கே இந்த ப்ராஜெக்டில் போடச் சொல்லி இருக்கார். ஒருவேளை இந்த ப்ராஜெக்டே தேனுஷாவிற்காக கூட இருக்கலாம், யார் கண்டா என்றார் சீனிவாசன். என்ன சார் சொல்றீங்க, பொண்டாட்டி புருஷன் சேர்றதுக்காக யாராவது கோடிக்கணக்கில் பணத்தை ஊர் மக்களுக்கு கொட்டுவாங்களா என்று ஒருத்தர் கேட்க, செய்வாங்க, யார் கண்டா, அவங்களுக்கு இருக்கிற பணத்துக்கு இதெல்லாம் பெரிய காசு இல்லை. சஸ்திக் சாரோட அப்பா மதுரை மாவட்டத்தில் இதைவிட மிகப்பெரிய அளவில் மக்களுக்கு நலத்திட்டங்கள் செய்கிறாராம். அவங்களே குழந்தைகள் காப்பகம், முதியோர் இல்லம், இப்படி எத்தனையோ பேருக்கு தானம் தர்மம் செய்கிறவராம். இதுவரை சஸ்திக் சார் இப்படி எதுவும் செய்தது இல்லையாம். இதுதான் முதல் முதலா தன் சொந்த பணத்தில் இங்கே உள்ள மக்களுக்கு செய்கிறார் என்றார் சீனிவாசன். தேனுஷா நடுத்தர குடும்பத்து பெண் என்றுதான் சொன்னாள். அவ அப்பாவை கூட பார்த்தேன், பஸ்ஸில் தான் இவளை கொண்டு வந்து விட்டுட்டு போனார் என்றாள் வனஜா.